அட என்னங்க சொல்கிறீங்க? கார்பரேஷன் லிமிட்டில் DUPLEX 2BHK வீடு, இவ்வளோ பெரிய வீடு, இவ்வளோ கம்மியான விலைக்கா? அட ஆமாங்க. 2.75 சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போர்வெல், டிடிசிபி பிளான் அப்படி EB எல்லாமே கொடுத்துருக்காங்க. 13க்கு 18ங்க சைஸில் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒரு ஜனமோல தனித்தனி போர்வெல் கொடுத்துருக்காங்க. நமக்கு நார்த் வெஸ்ட்டில் நமக்கு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா வாசல் வச்சிருக்காங்க. 16 14 லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் வந்து பார்த்தீங்கன்னா மாசம் வடக்கு பார்த்து கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமல்ல 10க்கு 16 சைஸில் வந்து டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா கிராசரி ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்கு வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸோட கொடுத்துருக்காங்க. அட்டகாசமான வீடுங்க. அவங்க வீட்டை நல்லா நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 12 சைஸில் விண்டோஸ் லாப்ஸ் டேக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னர் ஸ்டேர்கேஸ் வச்சு நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இருகூர் கார்பரேஷன் லிமிட்ல இந்த பட்ஜெட் இந்த வீடு செம ஒர்த்துங்க. செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு வந்து 10க்கு 16 சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பண்ணி பிளான் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக நமக்கு பெரிய ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இருகூர்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. வீட்டோட மொத்த விலை 59 லட்ச ரூபா சொல்கிறாங்க.